அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் ஃபாத்திமா நிஸ்கா, நான் மூதூர். இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். நான் ஒரு வீடியோ ஒன்று பண்ணிக்கிறேன். எனக்கு ஒரு மனுஷர் உதவி செஞ்சது சொன்னேன். அந்த மனுஷர் எனக்கு உதவி செஞ்சேன்டா சின்ன உதவி இல்லை. இப்போ ஆரம்பம் அவர் செஞ்சது, நீங்கள் கொஞ்ச காலத்துக்கு இப்போ கொஞ்ச நாளைக்கு இதில் உடுப்பை தச்சு அன்னைக்கு அன்னைக்கு சாப்பிட்றதுக்கு நான் வசதி செஞ்சாரேன்னு சொன்னார். சரி, அதை செஞ்சுட்டு அடுத்து இது எப்படின்னு தெரியுமா, நான் மட்டும் இல்லாமல் என்னாலையும் கொஞ்சம் சில பேர் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு அவர் உதவுற மாதிரி, எங்களோட மோகனமூர்த்தி அண்ணா உதவுற மாதிரி நானும் ஒரு சிலவங்களுக்கு உதவணும்னு சொல்லி எனக்கு இன்னும் சில வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. என்னென்னா இன்னொரு மிஷின் ஒன்று இப்போதைக்கு எடுத்து தந்திருக்கிறாங்க. மாதிரி இந்த இருக்கு 2 மிஷின் நீக்கி பாருங்க. மற்றது ஓலக் பண்ணுற மிஷின், பேபி ஓலக் பண்ணுற மிஷின் ஒன்றும் அது ஒன்று எடுத்து தந்திருக்கிறாங்க. அது வாரத்துக்கு 2 நாள் போகும்னு சொன்னாங்க. நாளைக்கு தப்புன்னு நாளைக்கு வந்துடும். இன்னும் என்னென்னா இன்னும் சில வேலை இருக்குது, இன்னும் சில மிஷின் எடுத்தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அதுவும் கூடிய சீக்கிரம் செஞ்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடையை உடைச்சி மிஷின் போட்டு டெய்லர் ஷாப் ஒன்று ஆரம்பிக்கிற அளவுக்கு அதுக்கும் ஒரு வழி ஒன்று பார்த்து தந்திருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் ஒரு 2-3 நாள் தூரம் இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடும். பெரிய உதவி மோகனமூர்த்தி அண்ணா கிட்ட முஸ்லீமாக இருந்தாலும் தமிழாக இருந்தாலும் சிங்களமாக இருந்தாலும் மத வேறுபாடு பார்க்குற இல்லை, யாராக இருந்தாலும் தயங்காமல் உதவி கேட்கலாம். செய்கிறதுக்கு அவரும் தயாராகிக்கிறாரு. நிறைய பேர் அதை குறகச்சிட்டிக்கிறாங்க. என்னெண்டா கொள்ளையடிக்கிறவன், மற்றது கொள்ளையடிச்சுக்கிட்டு இப்படி மக்களை ஏமாத்திட்டு அப்படி இப்படின்னு நிறைய பேர் குறை வச்சுக்கிறாங்க. அதையெல்லாம் நம்புறவங்க இருக்கி. என்னை பொறுத்தவரை நான் நம்ப இல்லை. ஏண்டா எனக்கு உதவி செஞ்சுக்கிறாங்க, எனக்கு மட்டும் இல்லாமல் என்னால் சிலவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி அதுக்கும் உதவி செஞ்சுக்கிறாங்க. ரொம்ப நன்றி மோகனமூர்த்தி அண்ணா. மேலும் மேலும் இதே பணியை நீங்கள் நிறைய ஏழை மக்களுக்கு கொஞ்சம் வறிய குடும்பங்களுக்கு இப்படி செஞ்சால் மேலும் மேலும் உங்களுக்கு அவங்களோட புண்ணியம் வந்து சேரும். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. உங்களுக்கு கடவுள் உடல் சுகத்தையும் சதுர நலத்தையும் மற்றது உங்களோட குடும்பத்துக்கும் நல்ல உடல் ஆரோக்கியம், அவங்களோட எதிர்காலத்தை எல்லாத்தையும் நன்றாக அமைச்சு தருவான். எங்களை போல உங்களும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறதால. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.